ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வாழைத்தண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 2 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா நம்ம பார்ப்போம். அரை முடி தேங்காய், அதாவது கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ஜீரகம், அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் லைட்டாக சாய்ச்சி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டே வாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து அவிச்சிருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த உள்ளியை வதங்க விடுங்க. எப்போவுமே நீங்கள் வீக்லி ஒரு 2 டைம்ஸாவது இந்த வாழைத்தண்டு எடுக்கணுங்க. இது வந்து குடல் சம்மந்தமான எல்லா நோய்க்குமே ரொம்ப தீர்வுங்க. அப்புறம் கிட்னி ஸ்டோன் அந்த மாதிரி உள்ள ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. எப்போவுமே மீன், இறைச்சி அந்த மாதிரி சாப்பிட்றாம ஒரு டைமில் இந்த மாதிரி காய்கறிகளும் நிறைய சாப்பிடணும். இப்போ நம்ம வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதில் 2 குக்கர் போட்டு எடுத்து தண்ணியெல்லாம் வடித்து அதையும் போட்டு நல்லா வசக்கிக்கோங்க. இப்போ நான் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த விழுதையும் இதில் சேர்த்துட்டு முதல்ல கிளறிட வேண்டாம், கொஞ்சம் தண்ணி அதில் இறங்கட்டும். நான் மிக்சி ஜார் லைட்டாக கழுவி அதில் தண்ணி விட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுறேன். அப்புறம் மசாலா ரொம்ப அழகாக க்ளீனாக அதில் இறங்கிடும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் இல்லை வதக்கினாலே போதும். ஏன்னா நம்ம வாழைத்தண்டு ஏற்கனவே வேக வச்சு தான் அதில் போட்டிருக்கோம். அதனால் இன்னும் வேக விட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 மினிட்ஸ் இப்படி கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இந்த மசாலா எல்லா பக்கம் சேர்கிற மாதிரி கிளறி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க நம்ம வாழைத்தண்டு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எனக்கு 2 வாழைத்தண்டு கிடச்சி, ஒன்றில் நான் ஜூஸ் போட்டேன், ஒன்று வாழைத்தண்டு பொரியல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது நல்லா சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி